ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் பகையாய் வந்து பாதியானாய் நாவல் பகுதி 4. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். கமிஷனர் அலுவலகத்தை அடைந்த கௌரி சங்கர் அவரது அறையில் அமர்ந்திருக்கும் அசிஸ்டன்ட் கமிஷனர் மற்றும் சாதனா அகிலாவை கண்டு ஏதோ பிரச்சனை என்பதை புரிந்து கொண்டான். கமிஷனருக்கு சல்யூட் அடித்தவன் சார் என்றான். சாதனா தன்னிடம் கொடுத்த புகாரை அவனிடம் நீட்டினார் கமிஷனர். அதை வாங்கி வாசித்த கௌரி சங்கர் அதிர்ந்தான். அதாவது சாதனாவிடம் லேடிஸ் ஸ்விம்மிங் வேர்ல்டில் வைத்து கௌரி சங்கர் தவறாக நடந்து கொண்டதாகவும் அதை தட்டி கேட்ட அகிலாவின் அண்ணன் அரவிந்தை பொய் கேஸில் கைது செய்து சிறையில் அடைத்திருப்பதாகவும் புகார் அளித்திருக்கிறாள். சார், நான் இவங்க கிட்ட தப்பா நடந்துகிட்டதா குறிப்பிட்டிருக்க இவங்க அது என்ன தவறுன்னு குறிப்பிடல. அத நான் சொல்றேன் சார். நான் ஒரு குற்றவாளியை துரத்திட்டு வரும்போது அவன் அந்த லேடிஸ் ஸ்விம்மிங் வேர்ல்டுக்குள்ள நுழைஞ்சிட்டான். அதனால நானும் அதிரடியா அந்த ஸ்விம்மிங் வேர்ல்டுக்குள்ள நுழைய வேண்டியதா போச்சு. ஆனா நான் ஏதோ தப்பான நோக்கத்தோட அங்க நுழைஞ்சிட்டேன்னு இவங்க என்ன தப்பா நினைச்சு என் வேலைக்கு இடையூறா நின்னாங்க. அதனால வேற வழி இல்லாம நான் இவங்களை அடிக்க வேண்டியதா இருந்தது சார். அது உண்மைதான். மத்தபடி இவங்க குறிப்பிடுற மாதிரி வேற எந்த தப்பும் நடக்கல சார். இல்ல சார், இவர் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டாரு. அதாவது தப்பா நடந்துக்க முயற்சி செஞ்சாரு. ஆனா கராத்தே கத்து வச்சிருக்கிற என்கிட்ட இவருடைய பாச்சா பலிக்கல. மிஸ் சாதனா, நீங்க இங்க தப்புன்னு எதை சொல்றீங்கன்னு எனக்கு புரியல. கொஞ்சம் கிளியர் பண்ணா நல்லா இருக்கும். இத்தனை பேர் முன்னாடி, அதுவும் எங்க அப்பாவும் இருக்காரு, அவர் முன்னாடி என்னால இது சொல்ல முடியாது சார். நீங்க சொல்லியே ஆகணும். அந்த தப்புன்னு சொல்றது எதை சொல்றீங்க? ஒரு பொண்ணு கிட்ட ஒரு ஆம்பளை தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணான்னு சொன்னா அதுக்கு என்ன சார் மீனிங்? ஒரு போலீஸ் ஆபீசரா இருக்கிற உங்களுக்கு அதை இனி விளக்கி வேற நான் சொல்லணுமா? ஆக நான் உங்களை கற்பழிக்க முயற்சி பண்ணேன்னு சொல்றீங்க, அப்படிதானே? அப்படியே தான். அவன் எதிர்பார்த்த பதிலே ஆனாலும் லேசாக அதிரவே செய்தான். அதுக்கு ஏதாவது சாட்சி இருக்கா? கோபமாக கேட்டான் கௌரி. எதை எப்படி பண்ணணும்னு ஒரு சப் இன்ஸ்பெக்டருக்கு தெரியாதா? சாட்சியை வச்சுக்கிட்டு ஒரு சப் இன்ஸ்பெக்டர் எல்லாத்தையும் பண்ணுவாரா? எந்த சாட்சியும் கிடையாது சார். சாட்சி நான் மட்டும்தான் சார். எனக்கு கூட பிறந்த அண்ணன் தம்பி யாரும் இல்ல. என் ஃப்ரெண்ட் அகிலாவுடைய அண்ணனை நான் என் கூட பிறந்த அண்ணனா தான் நினைக்கிறேன், மதிக்கிறேன். அதனாலதான் இவர் என்கிட்ட தப்பா நடந்துகிட்டதா அவர்கிட்ட போய் சொன்னேன். அதை தட்டி கேட்டாருன்ற ஒரே காரணத்துக்காக பொய் கேஸ்ல அவர் அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருக்காரு சார். கூடிய சீக்கிரமே என்னுடைய இந்த புகாருக்கு ஆக்ஷன் எடுத்து என்னுடைய அண்ணனை, அதாவது என்னுடைய ஃப்ரெண்ட் அகிலாவுடைய அண்ணனை சிறையிலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு ரொம்ப தாழ்மையா கேட்டுக்கிறேன் சார். ஓகே, நான் உடனே ஆக்ஷன் எடுக்கிறேன். இல்ல சார், அதை நீங்க உடனே எடுக்கணும். இல்லைன்னா இவரு இவருடைய பதவியை மிஸ்யூஸ் பண்ணி என்ன மாதிரி பல பெண்களுடைய வாழ்க்கைய நாசம் பண்ணிடுவாரு. அது நடக்க கூடாதுன்னு தான் நான் இவ்வளவு தைரியமா உங்க முன்னாடி வந்து இப்படி ஒரு புகாரை கொடுக்கறேன். என் பேருக்கு களங்கம் வந்தா கூட பரவாயில்ல, என்ன மாதிரி இன்னொரு பொண்ணு பாதிக்கப்படவே கூடாது. இல்லம்மா, உன் பேருக்கு எந்த களங்கமும் வராது. இந்த விஷயம் வெளியே போகாம நான் பாத்துக்கிறேன். உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துடும்னு பயந்து தானே உங்க அப்பா இந்த கேஸை எடுத்துக்க மாட்டேன்னு சொன்னாரு. தலை குனிந்தபடி அமர்ந்திருந்த அசிஸ்டன்ட் கமிஷனரை பார்த்தபடி கேட்டார் கமிஷனர். ஆமா சார். அவரால் எதுவும் பேச முடியவில்லை. கௌரி சங்கரின் விழிகளும் அவரை உரசி சென்றது. அவரின் இயலாமையை அவனால் புரிந்து கொள்ள முடிந்தது. நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லம்மா. நான் என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பா எடுக்கிறேன். சார், இவரு ரொம்ப சின்சியரான ஆபீசர், இவர் டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவை அப்படி இப்படின்னு அப்பா சொல்லிட்டு இருந்தாரு. அதே மாதிரி நீங்களும். நோ நோ, எவ்வளவு சின்சியரான ஆபீசரா இருந்தாலும் தப்பு பண்ணா தப்பு தான். அதுக்கு அவருக்கு கண்டிப்பா தண்டனை உண்டு சார். அது எங்க கண்ணு முன்னாடி நடந்தா நல்லா இருக்கும். என் ஃப்ரெண்டோட அண்ணாவை நீங்க இப்பவே வெளியே கொண்டு வந்தா இன்னும் நல்லா இருக்கும். ஓகே. கௌரி சங்கரின் காவல் நிலையத்திற்கு அழைத்து அரவிந்தை விடுதலை செய்யுமாறு கூறிய கமிஷனர், மிஸ்டர் கௌரி சங்கர், நான் உங்களை ஒரு வாரம் சஸ்பெண்ட் பண்றேன். நாளைக்கே விசாரணையும் நடக்கும். நீங்க விசாரணைக்காக என் ஆபீஸ் வர வேண்டியதா இருக்கும். நான் கூப்பிடுற நேரத்துல. கண்டிப்பா சார். அவனை ஏளனமாக பார்த்து சிரித்தாள் சாதனா. அகிலாவுக்கும் மகிழ்ச்சி தாளவில்லை. ஓகே, நீங்க ரெண்டு பேரும் கிளம்பலாம். இருவரையும் அனுப்பிய பிறகு ஒரு அரை மணி நேரம் கௌரி சங்கரை தன் அலுவலகத்திலேயே வைத்து விசாரித்த பிறகுதான் அனுப்பினார் கமிஷனர். கமிஷனரின் அலுவலகத்திலிருந்து வெளியே வந்தவன் முதல் வேலையாக தன் செல்லை எடுத்து கான்ஸ்டபிள் வீராவை அழைத்தான். அவரும் அழைப்பை ஏற்றுக்கொண்டார். சார், இப்பதான் கொஞ்சம் முன்னாடி காயத்ரின்னு ஒரு பொண்ணு ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வந்து கொடுத்திருந்தாங்க. அதுல அந்த பொண்ணுடைய செல் நம்பர் இருக்கும். அந்த நம்பரை எடுத்து எனக்கு கொஞ்சம் வாட்ஸ்அப் பண்ணுங்க சார். உங்க பழைய நம்பருக்கு தானே? ஏதோ சந்தேகமாக கேட்டார் ஹெட் கான்ஸ்டபிள் வீரா. அதை கவனியாதவனாக, ஆமா சீக்கிரமா அனுப்பி வைங்க என்றான். உடனே அந்த பெண்ணின் எண்ணை அனுப்பியும் வைத்தார் வீரா. அந்த பெண்ணை அழைத்த கௌரி சங்கர், காயத்ரி, நான் ஒரு சின்ன சிக்கல்ல மாட்டி இருக்கேம்மா. எனக்கு ஒரு 2 நாள் டைம் கொடு. உன்னுடைய பிரச்சனையை முடிச்சு வைக்கிறேன். அவசரப்பட்டு நீ வேற எந்த முடிவையும் எடுத்துடாத. சார், உங்களுக்கு என்ன சிக்கல் சார்? இன்னும் 2 நாள் டைம் கேக்குறீங்க. நீங்களும் என்ன ஏமாத்த போறீங்களா சார்? அப்படியெல்லாம் இல்லம்மா, உண்மையிலேயே எனக்கு ஒரு சிக்கல் தான். நான் அதுல மாட்டிக்கிட்டேன். முடிஞ்சா நான் இன்னைக்கே வெளியே வந்துடுறேன். முடியாட்டி என்ன பண்றது? அதனாலதான் 2 நாள் டைம் கேக்குறேன் சார். இன்னும் 2 நாள் அந்த ரவுடிங்க கிட்ட என் புருஷன் சிக்கி தவிக்கணுமா சார்? நல்லா அடிக்கிறாங்க, ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க சார்.
முடிஞ்சா இன்னைக்கே உன்னுடைய கணவரை மீட்டு உன்கிட்ட ஒப்படைச்சிடுறேன். கண்டிப்பா நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன். ஓகே சார், 2 நாள் தான், அதுக்கு மேல நான் பொறுத்துட்டு இருக்க மாட்டேன். தேவையில்லைம்மா, 2 நாள் போதும். Okay sir. அழுதபடியே தான் காயத்ரி பேசுகிறாள். அழைப்பை துண்டித்தவன் நேராக தன் வீட்டிற்கு வந்தான். தன் சீருடைகளை மாற்றிவிட்டு வேறு உடைக்கு மாறியவன் அதே வேகத்தில் தன் பைக்கை எடுத்துக்கொண்டு சாதனா செல்லும் கராத்தே ஸ்கூலுக்கு வந்தான். ஆனால் அங்கு அவள் இல்லை. அடுத்து ஸ்விம்மிங் ஃபீல்டுக்கு வர தன் தோழிகள் சூழ அமர்ந்திருக்கும் சாதனா கௌரி சங்கரை வென்ற கதையை தான் வீரமாக பேசிக் கொண்டிருக்கிறாள். அவளை அப்படியே தூக்கி தோளில் போட்டுக்கொண்டு அருகில் இருந்த அறைக்குள் சென்று கதவை சாத்தி தாழிட்டான் கௌரி சங்கர். உருக்கு போன்ற கௌரி சங்கரின் கரத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்ட சாதனா, என்னடா நான் உன் மேல பொய் புகார் கொடுத்துட்டேன்னு சொல்லி என்கிட்ட தப்பா நடந்துக்க முயற்சி பண்றியா? உன்னால என் பக்கத்துல கூட நெருங்க முடியாது. உன்ன மாதிரி எத்தனையோ ஆம்பளைங்களை கராத்தே கிளாஸ்ல தூக்கி போட்டு பந்தாடி இருக்க. அந்த திமிரு, அந்த திமிரு தாண்டி உனக்கு. ஆனா உன்னையெல்லாம் தொட்டா எனக்கு அவமானம். அப்புறம் என்ன பண்ண போற? எதுவுமே பண்ண போறதில்ல. கூறி முடிப்பதற்குள் அவள் அணிந்திருந்த சுடிதாரை அவளை கிழிக்கும் ஆவேசத்தோடும் கோபத்தோடும் கிழித்தெறிந்தவன் சுடிதார் அங்கும் இங்கும் கிழிந்து தொங்க அந்த கோலத்தில் அவளை பல கோணங்களில் புகைப்படம் எடுத்தான். இத நாளைக்கே யூடியூப், இன்டர்நெட், ஃபேஸ்புக்னு எல்லாத்துலயும் போட்டு விட்டுடுறேன். நான் உங்ககிட்ட தப்பா நடந்துகிட்டதா தானே நீ புகார் பண்ண? தப்பா தாண்டி நடந்துகிட்டேன். ஊர் அப்படியே நம்பட்டும். அப்புறம் என்னுடைய இந்த வேலை போயிட்டா நான் வேலை இல்லாம வீட்லயே முடங்கி கிடப்பேன்னு மட்டும் கனா காணாத. காக்கி சட்டையை கழட்டிட்டா கருப்பு கவுனை போட்டுட்டு கோர்ட்டுக்கு வருவேன். என் கேச வாதாட போறது வேற ஏதாவது ஒரு வக்கீல் கிடையாது, நானே தான். கோர்ட்ல உன்னை நிக்க வச்சு நான் கேக்குற கேள்விகள் இருக்கே, அதுக்கப்புறமா நீ தலை நிமிந்து வெளியே நடக்கவே முடியாது. ஒழுங்கு மரியாதையா எனக்கு எதிராக கொடுத்த கேஸ நீ வாபஸ் வாங்கு. உனக்கு பயந்தோ இல்ல இந்த கேஸுக்கு பயந்தோ நான் இதை சொல்லல. உன்னால ஒரு பொண்ணு வாழ்க்கை கேள்விக்குறி ஆயிடக்கூடாதுன்றதுக்காக மட்டும்தான் உன் முன்னாடி நான் இப்படி வந்து நின்னு பேசிட்டு இருக்கேன். இல்லனா இந்த வேலையை வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு வந்த வழியா போயிட்டே இருந்திருப்பேன். உனக்கு நாளைக்கு வரைக்கும் தான் டைம். நீ இந்த கேஸ வாபஸ் வாங்குற, இல்லைன்னா என்ன நடக்கும்னு எனக்கே தெரியாது. என்னடா ரொம்பதான் மிரட்டுற? உன்ன மாதிரி ஆம்பளைங்களுக்கு அடிப்பணிஞ்சு போற பொண்ணு நான் கிடையாது. நீ என்னதான் தலைகீழா நின்னாலும் உன் மேல நான் கொடுத்த கேஸ வாபஸ் வாங்க போறதில்ல. இப்ப நீ பண்ணிட்டு போறியே, எதுக்கும் சேர்த்து நீ தண்டனை அனுபவிக்க வேண்டியதா இருக்கும். அப்போ கேஸ வாபஸ் வாங்குறதா ஐடியாவே இல்ல, இல்லவே இல்ல. நீ என்ன என்ன கோர்ட்ல நிக்க வச்சு கேள்வி கேட்கறது? நான் கேக்குறேன் பாரு கேள்வி, அதுக்கு நீ பதில் சொன்னா போதும். நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. இதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நீதான் வேதனைப்படுவ. என்ன என்ன உண்மையாவே கற்பழிச்சிடுவேன்னு மிரட்டுறியா? மிரட்டலடி, வேற வழி இல்லைன்னா அதையும் செய்வேன். அதுதானே நீ என்கிட்ட எதிர்பார்க்கிற? அதை நீ என்கிட்ட நேரடியாவே சொல்லியிருக்கலாமே. எதுக்கு தேவையில்லாம இன்டைரக்டா இப்படி ஒரு கம்ப்ளைண்ட கமிஷனர் ஆபீஸ்ல கொண்டு கொடுக்குற? ஏளனமாக அவன் பேச பேச சாதனாவுக்கு கோபம் தலைக்கு ஏறிக்கொண்டே இருந்தது. உன் அழகையும் கம்பீரத்தையும் பார்த்து உன்கிட்ட மயங்குற பொண்ணுங்க இருக்கலாம். நான் அப்படிப்பட்ட பொண்ணு கிடையாது. நீ யாரு என்னன்னு ரொம்ப நல்லாவே எனக்கு தெரியும். குணா சொல்லிட்டாரு, முன்னால முடிஞ்சதை நீ பாத்துக்கடா. கடைசியா கேக்குறேன், கேச வாபஸ் வாங்க முடியுமா இல்லையா? இல்லடா. அவள் கூறி முடிப்பதற்குள் அவளை எட்டி பிடித்தான் கௌரி. வெளியே நின்று கொண்டிருந்த அவளது தோழிகள் அவளது அப்பாவை அழைத்து விஷயத்தை கூற அவர் விரைந்து வரும்போது எங்கோ வெறித்து பார்த்தபடி அமர்ந்திருக்கிறாள் சாதனா. அவர் விழிகள் கௌரி சங்கரை தேடியது. ஆனால் அவன் அங்கு இருக்கவில்லை. என்ன ஆச்சு? அகிலாவிடம் கேட்டார் அன்புமணி. அந்த கௌரி சங்கர் இங்க வந்திருந்தாங்கள். சாதனா கிட்ட ரொம்ப தப்பா நடந்துகிட்டான். வெறித்தனமா மிருகம் மாதிரி நடந்துகிட்டான். அதையெல்லாம் அவன் வீடியோவா வேற எடுத்து வச்சிருக்கான். சாதனா கமிஷனர் ஆபீஸ்ல கொடுத்த அந்த புகாரை வாபஸ் வாங்காட்டி அந்த வீடியோவை இன்டர்நெட்ல பப்ளிஷ் பண்ணிடுறதா மிரட்டிட்டு போயிருக்கான். அதுக்கு பயந்து சாதனா கமிஷனருக்கு போன் பண்ணி கேஸ வாபஸ் வாங்குறதா சொல்லிட்டா. அகிலா கூறி முடிக்கவும் பலார் என்று சாதனாவின் கன்னத்தில் அறைந்தார் அப்பா. இனிமே கராத்தே ஸ்விம்மிங்னு சொல்லி வீட்டை விட்டு வெளியே எங்கேயாவது போன உன்னை கொன்னு புதைச்சிடுவேன். அவளை இழுத்து கொண்டு வீடு வந்து சேர்ந்தவர் முதல் வேலையாக குணாவை அழைத்து நாளைக்கு பொண்ணு பார்க்க வர வேண்டாம் என்றார். ஏன் சார், என்னாச்சு? பதற்றத்தோடு அவன் குரல் ஒலிக்க, சாதனா வேண்டான்னு சொல்லிட்டாப்பா. சார், நான் வேணா பேசட்டுமா? இல்லப்பா, அதுக்கு அவசியம் இல்ல. அவனது பதிலுக்கு கூட காத்திராது அழைப்பை துண்டித்தார். கௌரி சங்கர் வீட்டை அடையும் முன் அவனை அழைத்த கமிஷனர், நீங்க என்ன வேலை பார்த்தீங்கன்னு தெரியல, அன்புமணி சார் பொண்ணு போன் பண்ணி அவர் எந்த தப்பும் பண்ணல, நான் தான் அவரை தப்பா நினைச்சு தப்பா புகார் பண்ணிட்டேன்னு சொல்லி புகாரை வாபஸ் வாங்கிட்டா. உங்க சஸ்பென்ஷனை நான் ரத்து பண்றேன், நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். Thank you sir என்றவன் உடனே தன் சீருடைகளை அணிந்து கொண்டு கிளம்பிவிட்டான். காயத்ரி வீட்டிற்கு வந்தவன் ரவுடிகளின் இருப்பிடத்தை இன்னும் ஒரு முறை கேட்டு அறிந்த பிறகு நேராக அந்த இடத்திற்கு வந்தான். காயத்ரி கணவர் சித்தார்த்தை பற்றி விசாரிக்க, அப்படி ஒருத்தனை பத்தி எங்களுக்கு தெரியாது சார். அந்த ரவுடி தன் வார்த்தைகளை முடிக்கும் முன் மண்ணை கவினான். அடுத்தடுத்த நிமிடங்களில் ரவுடிகள் அனைவரும் ஒருவர் பின் ஒருவராக மண்ணை கவ்வ உள்ளே நுழைந்தவன் இரத்த வெள்ளத்தில் கட்டுண்டு கிடந்த அந்த இளைஞனை மீட்டு மருத்துவமனையில் கொண்டு வந்து சேர்த்தான். மறுநாள் இந்த செய்திதான் அனைத்து செய்தித்தாள்களிலும் தலைப்பு செய்தியாக வந்தது. என்னதான் அன்புமணி சார் பெண் பார்க்க வர வேண்டாம் என்று குணாவை அழைத்து கூறினாலும் அவன் விடுவதாக இல்லை. மறுநாளே அவரது வீடு தேடி வந்து விட்டான். என்ன ஏது என்று விசாரிக்க வேறு வழியின்றி நடந்த அனைத்தையும் அவர் கூற, எப்படி சார் அவன் இப்படி பண்ணலாம், அவனை எப்படி சார் சும்மா விட்டீங்க? சாதனாவை ஒரே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க சொல்லுங்க, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடலாம். அதை பண்ண எனக்கு தெரியாதா? எதுவுமே நடக்காம நடந்ததுன்னு அவ சொன்னா அதை நடத்திட்டு அவன் போயிட்டான். கௌரி சங்கரை நான் குத்தம் சொல்ல மாட்டேன், எல்லாம் என் பொண்ணு பண்ண தப்புதான்.
அவகிட்ட நான் படிச்சு படிச்சு சொன்னேன், தேவையில்லாம பிரச்சனையை வளர்க்காதேன்னு. கேட்கல. சார், இப்ப என்ன பண்ண போறீங்க? அவனுக்கே சாதனாவை கல்யாணம் பண்ணி கொடுக்க போறீங்களா? சேச்சா, அப்படி ஒரு எண்ணம் எனக்கும் இல்ல, அவனை கட்டிக்கிற எண்ணம் சாதனாவுக்கும் இல்ல. அப்பாடா, நிம்மதி பெருமூச்சு விட்டவன், சார், நடந்தது ஒரு ஆக்சிடென்ட், நான் அதை பெருசா எடுத்துக்கல. நீங்களும் சாதனாவும் விரும்புனா நானே சாதனாவை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். மாடி இறங்கி வந்த சாதனா, சாரி மிஸ்டர் குணா, நான் அதை விரும்பல. இனிமே இந்த விஷயத்தை பத்தி நீங்க என் அப்பா கிட்ட பேச வேண்டாம். இல்ல சாதனா, அவ முன்னாடி நீ தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணும். உன்னுடைய வாழ்க்கையை அழிக்க தானே அவன் இப்படி எல்லாம் பண்ணான். என் வாழ்க்கையை அழிக்கணுன்றதுக்காக அவன் அப்படி பண்ணல, நான் கேஸ வாபஸ் வாங்கணுன்றதுக்காக அவன் அப்படி பண்ணான், அவ்வளவுதான். அதுவும் இதுவும் ஒண்ணுதானே. பிளீஸ், நான் அதை பத்தி பேச விரும்பல. Thank you mister Guna. இந்த நேரத்துல நீங்க இப்படி வந்து பேசினது ரொம்ப ஆறுதலா இருக்கு. நீங்க வேற ஏதாவது பொண்ணை பாருங்க. சாதனாவின் அப்பா கூற, ஓகே சார் என்றவன் மனமில்லா மனமோடு அங்கிருந்து விடை பெற்றான். பகுதி 4 நிறைவடைந்தது. பகுதி 5 உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.